ஒரு பறவை வந்து ஒரு பெரிய இறைச்சி துண்டை எடுத்துக்கிட்டு பறக்குது. சாப்பிட்லாம் எங்கேயாவது உட்காந்துன்னு மேலே பறக்குது. அப்போ வந்து அதை பார்த்த மற்ற பறவைகள் எல்லாம் அதை துரத்த ஆரம்பிக்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே அப்படி போய்கிட்டே இருக்கும்போது முதல்ல ரெண்டு பறவை துரத்துனது, அப்புறம் நாலு அஞ்சுன்னு இப்படியே ஒரு பத்து பறவைங்க சேர்ந்து அதை துரத்துது. அதுவும் மேலே மேலே போகுது, சுற்றி சுற்றி பார்க்குது, எல்லாம் இதை துரத்திக்கிட்டே இருக்குது. அப்போ வந்து இது இதால் வந்து இதுக்கு மேலே நம்மளால் ஓட முடியாதுங்கிற அளவுக்கு அதுக்கு டயர்டாகுது. அப்போ அது என்ன செய்யுது, இந்த இறைச்சி துண்டுக்காக தானே இதெல்லாம் நம்மளை சுற்றுது, இதை கீழே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கீழே போட்டுருது. போட்டவுடனே மற்ற பறவைங்கள்லாம் சர்ருன்னு அந்த இறைச்சி துண்டை நோக்கி பாஞ்சு எல்லாம் கீழே போயிடுது. இது சுதந்திரமாயிடுது. இப்போ ரிலாக்ஸாக போய் ஒரு மரத்து மேலே உட்காந்துன்னா நல்லா மூச்சு வாங்குது. அப்பாடா, அது போனாலும் போய் தொலைக்குது, நம்ம நிம்மதியாக இருக்கமே, நமக்கு நிம்மதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினைக்கிது. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து சொத்து பத்து, நகை நட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பிடிச்சி தொங்கிக்கிட்டு அது கிடைச்சாதான் இது கிடைச்சாதான் அப்படின்னு சொல்லி நம்மளோட விலை மதிக்க முடியாத நிம்மதியை இழந்துட்டு வாழ்ந்துகிட்ருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கமெண்ட்டுகளை சொல்லுங்கள்.